மனித மனம், இந்த ஹியூமன் மைண்டு பற்றி நாம் சாதாரணமாக ஒரு விளக்கமாக சாதாரணமாக சொல்ல முடியாது. நம்ம மனசை நிறுத்தி யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு பதிவாக தான் நான் இதை பார்க்குறேன். மனுஷ மனங்கிறது நாம் நினைக்கிறது போல் அவ்வளவு ஒரு எளிமையானது இல்லை. நாம் எல்லாருமே நினைக்கிறோம், நான் நினச்சிறேன், நான் நினச்ச முடிவு தான் எடுக்கிறேன் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். மனுஷனோட மைண்டு பற்றி ஒரு ஆர்த்தர் சோபன் ஹவூர் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, மனுஷனோட முடிவு தான் எடுக்கிறதில்ல, அவனோட ஆசை தான் அவனை இழுத்து செல்லுது, அவனை முடிவெடுக்க வைக்கிதுன்னு சொல்கிறாரு. புத்தி என்ன பண்ணுது தெரியுமா? நாம் எடுத்த முடிவுக்கு நியாயம் சொல்கிற வேலையை மட்டும்தான் நம்மளோட புத்தி பார்க்குது. நம்மளோடது சமையல் சேனலுங்கிறதுனால சமையலையே உதாரணமாக எடுத்துக்கலாம். நாம் முதல் நாள் இரவு ரொம்ப டயர்டில் படுக்கிறோம், இல்லாட்டி இன்றைக்கி கொஞ்சம் ஹார்டாக ரொம்ப ஒரு கொழுப்பு உள்ள உணவுகளை இன்றைக்கி எடுத்துட்டோம், நாளைக்கு எளிமையாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு படுக்கிறோம் இரவு. அடுத்த நாள் காலையில் எழுந்த உடனே அடுத்தவங்க யாருமே நம்மக்கிட்ட எந்த ஒரு ஒப்பீனியனும் சொல்ல, ஒரு கண்டிப்பும் சொல்லலை. ஆனால் நாம்ளே நினச்சிக்கிறோம், நேற்று நாம் அப்படி சாப்பிட்டோம், ஆனால் நம்மளோட துணை, நம்ம ஸ்பௌஸ் வெளியே போயிட்டு வந்தார், 2 நாள் டூர் போயிட்டு வந்தார், அவருக்கு இது பிடிக்குமே, இந்த பூரி செய்வோன்னு நினைக்கிறோம். அல்லது நேற்று நம்மளுக்கு பிடிச்ச வெண்பொங்கல் நிறைய நெய்யெல்லாம் போட்டு செஞ்சோம், ஆனால் குழந்த, நம்மளோட குழந்தைக்கு பூரின்னா பிடிக்குமே, இன்றைக்கி அவனை பார்த்தோன்னே நமக்கு ஒரு மெர்சி, கருணை கிளம்புது, உடனே நம்ம அதை மாற்றிக்கிறோம், அவனுக்கு பிடிச்ச பூரியை செய்கிறோம் தானே. இப்போ யார் முடிவு எடுத்தது? புத்தியா இல்லை பயமா? நம்மளோட உணர்வு தான் ஜெயிக்குது அந்த இடத்துல. மனுஷனோட வாழ்க்கை ஆசை, பயம், பழக்கம், இந்த மூணால் தான் ஓடுது. நம்மளோட மனசு ஆசை, நம்மளோட புத்தி காரணம் சொல்லக்கூடிய கருவின்னு வச்சுக்கலாம். அதனால தான் தவறுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமும் செய்கிறோம். இந்த விஷயம் செய்கிறதால நம்ம கஷ்டப்படுவோன்னு தெரிஞ்சும் அந்த விஷயத்தை தொடர்றோம். சில இடங்களில் அறிவு சரியாக சொன்னால் கூட உணர்வு ரீதியாக ஒரு இடத்துல நோன்னு சொல்கிறதுக்கு முடியாமல் தவிக்கிறோம். இது மனசு சுதந்திரம் இல்லை, அது பயம், ஒரு பழக்கம், ஆசை, இதை வச்சு தான் ஓடுது. நம்ம மனசு அமைதியாக இருந்துச்சுன்னா அதுக்கு ஆசை வராது. ஆனால் மனுஷனோட மனசு எப்படி? கிடைக்கலன்னா கஷ்டப்படுது, கிடைச்சிருச்சுன்னா பயம் வருது.
அது இருந்துக்கிட்டே இருந்தால் தக்க வச்சுக்கிட்டோன்னா சலிப்பு வருது. அதனால தான் மனநலங்கிறது எல்லாம் கிடைச்சிட்டா நம்மளுக்கு மனம் நிறைவாக இருக்காது. குறைஞ்ச ஆசையில் நாம் எது தேவை தேவையில்லைங்கிறத உணர்வையும் புத்தியையும் வச்சு நாம் செயல்படணும். இதில் வேற இன்னொரு சிக்கல் இருக்குது. நான் சந்தோஷமாக இருந்தால் அது சுயநலமோ அப்படின்னு நாம்ளே நினச்சிக்கிறது. எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் போகிறது. இதை செய்யலைன்னா அவங்க என்ன நினப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து தான் மனசு ஓய்வெடுக்கவே முடியாதது போல் தவிச்சு வருது. நம்மளோட மனசு எப்பயும் வெளியே பார்த்துக்கிட்டே இருந்ததுன்னா, வெளி உலகத்தை பார்த்துக்கிட்டே இருந்ததுன்னா, அது உள்ள நிம்மதியாக வாழ முடியாது. ஆனால் மனசு எல்லா ஆசையும் நிறுத்துன்னு சொல்ல முடியாது. அது ஆசை இருந்தால் தான் நகர முடியும் அடுத்த ஸ்டெப்புக்கு. எல்லாத்தையும் விட்டுடுன்னு சொல்ல முடியாது. இதை எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, நாம் படக்கூடிய ஆசை என்னோட மனசுக்கு சுமையாக இருக்குதா இல்லை நிறைவாக இருக்குதா அப்படின்னு நம்மளை நாம்ளே கேட்டுக்கணும். மனுஷ மனம் புத்தியால் வாழ விரும்ப மாட்டேங்குது. அது ஆசையால் இழுக்கப்படுது. ஆசையை புரிஞ்சுக்கிட்டு நாம் அறிவை நோக்கியும் உணர்வை நோக்கியும் கலந்து பயணித்தோம்னா அந்த தொடக்கம் அதுதான் மனநலத்தோட முதல் நாள்னு வச்சுக்கலாம். பயிற்சி எடுத்து பார்க்கலாம். உளவியலாக மனநலம் பற்றி நாம் நிறைய இப்போ இருக்க அந்த வேகமாக ஓடக்கூடிய உலக ஓட்டத்தில் கண்டிப்பாக மனநலம் முக்கியம். நம் சமையலறை என்றும் உயிர்ப்போடு இருக்கட்டும்.